அதிமுகவில் இருந்து செங்கோட்டையன் நீக்கப்பட்டது தொடர்பாக சசிகலா பரபரப்பு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் அதிமுகவின் மூத்த நிர்வாகியும் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான அன்பு சகோதரர் செங்கோட்டையன் கழகத்திலிருந்து நீக்கி இருப்பதாக வரும் செய்திகள் மிகவும் வேதனையளிக்கிறது. இது ஒரு சிறு பிள்ளைத்தனமான செயலாக தான் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு யாராக இருந்தாலும் கட்சியை வளர்ப்பதை விட்டுவிட்டு அழிக்கின்ற செயல்களில் ஈடுபடுவது மன்னிக்க முடியாத செயலாகும். இது மிகவும் கண்டனத்திற்குரியது. அன்பு சகோதரர் செங்கோட்டையன் போன்றோர் புரட்சி தலைவர் காலத்திலிருந்து தொடர்ந்து இந்த கட்சியின் வளர்ச்சிக்காக அரும்பாடுபட்டவர். இது போன்ற கட்சிக்கு பாதகமான நடவடிக்கைகள் மூலம் திமுகவினரின் ஆசைதான் நிறைவேறியிருப்பதாக தெரிகிறது. இதைதான் திமுகவினர் அனுதினமும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். கழகத்தை அழிக்க துடிக்கும் திமுகவினரின் எண்ணத்திற்கு வலு சேர்த்திடும் வகையில் நம் கழகத்தினரே செயல்படுவது மிகவும் வேதனையாக இருக்கிறது. இது போன்ற செயல்கள் நுனிக்கிளையில் அமர்ந்து கொண்டு அடிமரத்தை வெட்டுவது போன்றது. இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஆலமரத்திற்கு கேடாக அமைந்துவிடும். இது போன்ற மனப்பாங்கினை திருத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் கழக தொண்டர்களால் திருத்தப்படுவது நிச்சயம் என்பதை இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் மற்றும் புரட்சி தலைவி அம்மா ஆகிய மாபெரும் தலைவர்களால் உருவாக்கப்பட்டு வளர்த்தெடுக்கப்பட்ட ஒரு பேரியக்கம். கழக தொண்டர்கள் பல பேர் ரத்தம் சிந்தி தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்து காப்பாற்றிய இந்த இயக்கத்தை இன்றைக்கும் கோடானு கோடி கழக தொண்டர்கள் தான் தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த உண்மையை உணர்ந்து கழக தொண்டர்களின் எண்ணத்தை ஈடேற்றிடும் வகையில் அனைத்து சக்திகளும் ஒன்றிணைவது காலத்தின் கட்டாயம். இன்றைக்கு இதுதான் தமிழ் மண்ணிற்கும் தமிழக மக்களுக்கும் நாம் செய்கின்ற பேருதவியாக அமையும். கழகம் ஒன்றிணைய வேண்டும், மீண்டும் கழக ஆட்சி அமைய வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு அடிமட்ட தொண்டர்களின் எண்ணமாக இருக்கிறது. தமிழக மக்களின் விருப்பமும் இதுதான். நானும் இதைதான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன். ஆனால் கழகம் ஒன்றிணைவதற்கு யார் இடையூறாக இருந்தாலும் அவர்கள் திமுக என்ற தீய சக்திக்கு மறைமுகமாக உதவி செய்பவர்களாக தான் கருத முடியும். எனவே திமுகவின் கோர பிடியிலிருந்து தமிழகத்தை மீட்டெடுக்க ஒன்றுபட்ட வலிமை மிக்க அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக அனைவரும் ஓரணியில் திரள்வோம். திமுக தலைமையிலான மக்கள் விரோத ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப அனைவரும் ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம் என்பதை இந்நேரத்தில் மீண்டும் வலியுறுத்துகிறேன் என தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.